தந்தை பெரியார்னு நம்மளை எல்லாத்தையும் படிக்க வச்சார் பாட புத்தகத்திலேயே. அவர் யாருக்கு தந்தை? அண்ணாதுரையை அண்ணான்னு சொல்ல வச்சார். இன்னைக்கு வந்து ஸ்டாலினை வந்து அப்பான்னு சொல்ல வைக்கிறார். உதயநிதியை நாளைக்கு சின்னவர்னு சொல்ல சொல்லுவாங்க, இன்ப நிதியை வேற மாதிரி சொல்ல சொல்லுவாங்க. ஒரு அன்பா ஒருத்தன் நம்மளை வந்து அண்ணான்னு கூப்பிடுறானா, அப்பான்னு கூப்பிடுறானா, தம்பின்னு கூப்பிடுறானா, அவனோட பார்வையில வந்து என்னவா நம்ம படுறோமோ அப்படி கூப்பிடணும். நம்மள நம்மளே வந்து என்ன அப்பான்னு கூப்பிட்டாங்க, அப்பான்னு கூப்பிட்டாங்க, அப்பான்னு கூப்பிட்டாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இளம் பெண்கள் வந்து அண்ணாமலை அண்ணனை வந்து ஒரு காவல் தெய்வமா பாக்குறாங்க தமிழ்நாட்டில். ஒரு அண்ணான்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாது. இப்போ இன்னொருத்தர் இந்த விசிலடிச்சா அப்படின்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரை தளபதினு சொல்றதை இவரால் ஏற்றுக்க முடியாது. மற்ற யாரையும் யாரும் புகழ்ந்துடக்கூடாது, இவங்களை சுத்தியே தான் புகழ்ச்சி இருக்கணும். இது வந்து காலங்காலமா நடத்துற நாடகம் தான். ஐயா கருணாநிதி இருக்கும் போது இந்த நாடகம் தான் நடத்துனாங்க. காமராஜரை வந்து இதை விட கேவலப்படுத்த யாராலையும் முடியாது. ஒட்டுண்ணி மாதிரி திமுகவோட ஒட்டுண்ணி காங்கிரஸ். என்ன சொல்ல போனா திமுகவோட காங்கிரஸ் விங்குன்னு கூட சொல்லலாம். நீட்டுக்கு எதிராக வந்து முதல் கையெழுத்து அதான் சொன்னாங்க, அந்த கையெழுத்து என்னாச்சு? டாஸ்மாக ஒழிக்க கையெழுத்து போடல, அந்த கையெழுத்து என்னாச்சு? நீங்க தமிழர் கிடையாது, அதனால அவங்களுக்கு வந்து தமிழ் மேல வந்து பொறாம, தமிழ் மேல வந்து வைத்தெரிச்சல். அண்ணாமலை நாங்க தெளிவா சொல்றாரு. இந்த கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசை குறை சொல்றதுக்காகவும் பிரதமரை திட்டுறதுக்காக கொண்டப்பட்ட ஒரு நாடகம். திமுக ஆட்சியில மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்துட்டு நாட்டு நடப்பே தெரியாம முதலமைச்சரை வச்சிருக்காங்க பாரு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக பெரம்பலூர் மாவட்ட தலைவர் திரு முத்தமிழ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து எங்க போனாலும் இளைஞர்கள் வந்து என்ன அப்பா அப்பான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அதாவது திமுகவானாலே வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றை திருப்பி அமை திருத்தி அமைக்கிறதுக்கான ஒரு வேலையை பார்க்கறது வந்து காலங்காலமாக திமுக கிடையாது, இதோட அடிநாதம் சொல்கிற திமுகவிலிருந்தே உருவாக்கப்பட்டது. தந்தை பெரியார்னு நம்மளை எல்லாத்தையும் படிக்க வச்சார் பாட புத்தகத்திலேயே. அவர் யாருக்கு தந்தை? எதுக்கு அவரை போய் நம்ம தந்தை? அவர் ஈவே ராமசாமி. நீங்கள் ஜாதி பேரை கூட சொல்ல வேண்டியதில்லை, ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொல்ல வேண்டியதில்லை. சாட்டா பிடிக்கணும்னா ஈவே ராம சொல்லி சொல்லலாம். அவரை தந்தை பெரியார்னு படிக்க வச்சாங்க. அண்ணாதுரையை அண்ணான்னு சொல்ல வச்சாங்க. கருணாநிதியை கருண கலைஞர்னு சொல்ல வச்சாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலினை வந்து அப்பான்னு சொல்ல வைக்கிறாங்க.
உதயநிதி சின்னவர்னு சொன்னாங்க.
உதயநிதியை நாளைக்கு சின்னவர்னு சொல்ல சொல்லுவாங்க, இன்ப நிதியை வேற மாதிரி சொல்ல சொல்லுவாங்க. இவங்க வந்து வரலாற்றை வந்துட்டு உருவாக்குறாங்க. அதாவது எப்படி சொல்றது, இவங்களோட அசுரபலமான இந்த அரசியலை வச்சு, மீடியா சப்போர்ட்டை வச்சு இவங்களா உருவாக்குறாங்க. இது ஒரு கேவலமான செயல். ஒரு அன்பா ஒருத்தன் நம்ம வந்து அண்ணான்னு கூப்பிட்றானா, அப்பான்னு கூப்பிட்றானா, தம்பின்னு கூப்பிட்றானா, அவனோட பார்வையில வந்து என்னவா நம்ம படுறோமோ அப்படி கூப்பிடணும். நம்மள நம்மளே வந்து என்ன அப்பான்னு கூப்பிட்டாங்க, அப்பான்னு கூப்பிட்டாங்க, அப்பான்னு கூப்பிட்டாங்க. இது வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மான்னு வந்து இயற்கையாக எல்லாம் கூப்பிட்டாங்க. அதை வந்து இவரால் ஏற்றுக்க முடியல. நம்மளும் ஏதாவது ஒரே சின்ன ஸ்டோரி ஒன்று இருக்குது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். பூனை என்ன பண்ணுச்சான், ஒரு வீட்டுக்கு போய் பாலை குடிக்கும் போது அடித்து துரத்துனாங்களாம். புலி வந்து பாலை குடிக்கும் போது மக்கள்லாம் பயந்து ஓடிட்டாங்களாம். உடனே பூனை நினச்சிக்கிச்சான், புலி மேலே இருக்க அந்த வரி வரியான ரோம இதை பார்த்து தான் பயப்படுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு பூனை வந்து சூடு போட்டுக்கிச்சான், உடம்பு ஃபுல்லாக சீர் குளிச்சு செத்து போச்சான். அந்த மாதிரி கதையா புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையா இவர் வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வந்துட்டு அம்மானை கூப்பிட்டதால இவரு வந்து நம்மளை அப்பானை கூப்பிடணும், காலங்காலமாக திராவிடத்துக்கு எப்படி புனையப்பட்ட வரலாறு இருக்கோ அந்த வரலாறுல நம்மளே இடம்பெறணும் அப்படிங்கிறதால இது வந்து ஒரு நகை எள்ளி நகையாடுற ஒரு ஒரு விஷயம். கேவலமாக இருக்குது கேட்கவும் பார்க்கவும்.
அண்ணாமலை அவர்களை நம்ம பார்க்குறோம், கர்நாடகாவின் சிங்கம் அப்படின்னு சொல்லி மக்கள் அங்கே கொண்டாடிட்டு இருந்தாங்க. இங்கே தமிழகத்துக்கு வந்தோம்னா அண்ணன் அண்ணாமலை அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அண்ணா அண்ணாமலை அவர்களை அண்ணன் அப்படின்னு சொல்லி தான் பொதுமக்கள் கூட கூப்பிடுறதை நம்ம பார்க்கணும். அது கூட இவருக்கு வந்து உறுத்தலாக இருந்திருக்குமோ?
நிச்சயமா, அதாவது அண்ணாமலை அண்ணனும் மற்ற அனைவரையும் அண்ணன் தான் கூப்பிடுறாங்க.
ம்
ஒரு கொங்கு பெல்ட்டுக்கே உள்ள ஒரு கொங்கு மக்களுக்கே உள்ள ஒரு நாகரிகமான சொல் அண்ணா அப்படின்றது. இவர் வந்து கர்நாடகத்தில் கர்நாடகா சிங்கம்னு இவர் சொல்ல சொல்லல, தமிழகத்திலையும் வந்து கூட அதை வந்து இவர் சொல்றதை அவர் விரும்பல. நிறைய முறை நாங்களே பேசும்போது கூட அதை அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இயற்கையாக வந்து இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இளம் பெண்கள் வந்து அண்ணாமலை அண்ணனை வந்து ஒரு காவல் தெய்வமாக பார்க்குறாங்க தமிழ்நாட்டில். பெண்களுக்கான ஒரு பாதுகாவலர், பெண்களுக்கிட்ட வந்து பெண்களுக்கான கண்ணியத்தை காக்கக்கூடிய ஒரு பாதுகாவலராக பார்க்குறாங்க. அதனால வந்து பெண்கள்லாம் வந்துட்டு வலைதளத்துலேயும் சரி மற்ற இடத்துலையும் சரி அண்ணா அண்ணான்னு சொல்லி வந்து ஒரு அவர் அன்போடு அழைக்கிறார். இது வந்து இயற்கையாக அமைஞ்சது. இதெல்லாம் அவரால் ஏற்றுக்க முடியாது. இவர் அண்ணான்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாது. இப்போ இன்னொருத்தர் இந்த விசிலடிச்சா அப்படின்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரை தளபதினு சொல்கிறதையும் இவரால் ஏற்றுக்க முடியாது. மற்ற யாரையும் யாரும் புகழ்ந்துடக்கூடாது, இவங்களை சுற்றியே தான் புகழ்ச்சி இருக்கணும். அதனால இவங்க வந்து இந்த மாதிரி வந்து நாடகம் நடத்துறதையே தான் ஆட்சியாக வச்சுருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து போய் அரசியல் பண்ணுறது கிடையாது. இவங்களை இவங்களே ப்ரொமோஷன் பண்ணிக்கிறது. இவங்க வந்து விருது இவங்க தங்கச்சி கொடுப்பாங்க, இவங்க தங்கச்சி இவங்களுக்கு கொடுப்பாங்க. திராவிட கழகம் வந்து சிறந்த முதலமைச்சர்னா இவருக்கு விருது கொடுக்கும். இவர் வந்து திராவிட கழகம் தான் வந்து நாட்டை காப்பாற்றுச்சுன்னு இவர் அவங்களுக்கு விருது கொடுப்பாரு. இது வந்து காலங்காலமாக நடத்துகிற நாடகம் தான். ஐயா கருணாநிதி இருக்கும்போது இந்த நாடகம் தான் நடத்துனாங்க. இன்னைக்கு அப்புறம் அவரோட வாரிசு தானே இவர். அதனால இவரும் அதே நாடகத்தை தான் நடத்திட்டு இருக்காரு.
selvaperunthagai வந்து சொல்கிறார், காமராஜர் ஆட்சி போன்று திமுக ஆட்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
வெக்கக்கேடான செயல். இது வந்து பார்த்தீங்கன்னா காமராஜரை வந்து இதை விட கேவலப்படுத்த யாராலையும் முடியாது. என்றைக்குமே காமராஜர் மேலே வந்து நம்ம வந்து தமிழகத்தில் அனைத்து கட்சி சார்ந்தவங்களும் ஒரு பெரிய மதிப்பு வச்சிருக்கோம், மரியாதை வச்சிருக்கோம். காமராஜர் இன்னைக்கு வந்து தமிழகம் வந்து வடநாடுகளை விட வந்து முன்னோடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க மாறுதட்டிக்கிறதுக்கு காரணம் காமராஜர் தான். அது தொழிலாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், உள்கட்டமைப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையும் உருவாக்குனவர் காமராஜர். அது என்ன அனைவருக்கும் அறிஞ்ச ஒன்று தான். அப்பேற்பட்ட மகானை வந்துட்டு, எப்பேற்பட்ட மகான் அவர் காமராஜர், அவரை போய் வந்துட்டு இந்த கேவலமான கேடுகட்ட ஆட்சியோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறது வந்து மற்றவங்க யாரும் அதான் ஒரு அடிப்படை காங்கிரஸ்காரனாவோ அடிப்படை தேசியவாதியாவோ இருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டாங்க. selvaperunthagai வந்து அஞ்சு கட்சி மாதிரி ஆறாவது கட்சியில் வந்தவர் தானே. இதை வந்துட்டாரு. வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒட்டுண்ணி மாதிரி திமுகவோட ஒட்டுண்ணி காங்கிரஸ். என்ன சொல்ல போனால் திமுகவோட காங்கிரஸ் விங்குன்னு கூட சொல்லலாம். திமுக வேற காங்கிரஸ் வேற கிடையாது. திமுக கட்சியை வந்து காங்கிரஸ்ல இருந்து உருவாக்கப்பட்டது. அந்த பெருந்தலைவர் காமராஜரை வந்து இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர modi யை வந்து என்னெல்லாம் விமர்சனம் சொல்றாங்களோ அதை விட கேவலமாக விமர்சனம் பண்ணி தோற்கடிச்சாங்க காமராஜரை.
அப்பேற்பட்ட திமுக தோளில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு நீங்கள் துதிப்பாடலைன்னா உங்களுக்கு வந்து பதவி கிடையாது. திமுகவுக்கு துதிப்பாடலைன்னா அதுக்காக வேண்டி அந்த மாமேதை காமராஜரை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துறது வந்து காமராஜர் ஆன்மா மன்னிக்காது. உண்மையாலேயே மானரோசம் இருக்க எந்த காங்கிரஸுக்காரனும் இதை வந்து ஏற்றுக்க மாட்டான். அதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம மாணிக்கம் தாக்கூர்னு நினைக்கிறேன், அவர் கூட வந்து அதுக்கு எதிர்வினையாற்றிருப்பார். இது அவர் கொஞ்சம் ஏதோ ரோசப்பட்டிருப்பார்னு நினைக்கிறேன். இல்லை ஒருவேளை அவருக்கு எதுவும் பதவி எதுவும் தரலன்னு எது எதை ஃபீல் பண்ணாரான்னு கூட தெரியல. காமராஜரை வந்து யாரு கூடயுமே நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. காமராஜர் வந்து மிகப்பெரிய மகான். இன்னைக்கு அன்னைக்கு இருந்த அரசியல் நாகரிகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்கும் ஒரு எதிர்கட்சிக்காரங்களும் மதிக்கத்தக்க ஒரு போற்றத்தக்க ஒரு மனிதர் தான் காமராஜர். ஏதோ வந்து இந்த போதாத காலம், தமிழகத்துக்கு போதாத காலம், காமராஜர் தோற்கடிச்சதால இந்த திராவிடத்துக்கு மாட்டிக்கின்னு சின்ன ப்ராப்ளம்.
பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் தேசிய கல்விக் கொள்கையில கையெழுத்திட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
கையெழுத்துன்னு சொல்ல தான் ஞாபகம் வருது. அந்த நீட்டுக்கு எதிராக வந்து முதல் கையெழுத்து அதான் சொன்னாங்க, அந்த கையெழுத்து என்னாச்சு? டாஸ்மாக்கை ஒழிக்க கையெழுத்து போடல, அந்த கையெழுத்து என்னாச்சு? இவங்க தங்கச்சி தான் சொன்னாங்க, இந்தியாவில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க தமிழகத்தில் தான், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே எங்கள் கட்சியில் நடத்துகிற மது ஆலையெல்லாம் மூடிடுவோம், வந்த உடனே மது ஒழிச்சிருவோம் நாங்கள், அதுக்கு கையெழுத்து போட்டாங்களா? ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றினாங்களா? இவங்க என்ன கையெழுத்து போட வேண்டியதுக்கே என்ன கையெழுத்து போடலையே. இவங்க மும்மொழி கொள்கையில என்ன என்ன நினச்சிட்டு மும்மொழி கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வந்து ஐந்தாம் வகுப்பு வரையும் கட்டாய பாடமாக வச்சுருக்கோம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ் பேசினா தமிழ் எப்படி வளரும்? அனைத்து மக்களும் உலகத்தில் இருக்க அனைத்து மக்களும் தமிழ் பேசுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கணும்ல. மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கையில் வந்து அந்த வாய்ப்பு இருக்குல்ல நமக்கு. உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தர் இருக்க இருக்க ஒருத்தவங்க வந்து தமிழ் எடுத்து படிப்பாங்கல்ல, ஜம்மு காஷ்மீரில் இருக்க ஒருத்தவங்க தமிழ் எடுத்து படிப்பாங்க, குஜராத்தில் இருக்கவங்க தமிழ் எடுத்து படிப்பாங்க, பங்காலில் இருக்கவங்க தமிழ் எடுத்து படிப்பாங்கல்ல. அப்போ தமிழ் வளர்றதுன்னா இதானே தமிழ் வளரும், மும்மொழி கொள்கை மூலமாக தானே தமிழ் வளரும். ஏன்னா தமிழோட இலக்கணமும் தமிழோட மென்மையும் தமிழோட வந்துட்டு ஒரு எப்படி சொல்ல தொன்மையான மொழி தமிழ் மொழி. அதை நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, இன்னும் தெய்வ பாசனம் கூட சொல்லலாம். இந்த தமிழை வளர்க்கணும்னா அதுக்கான வாய்ப்பை உருவாக்கணும்ல நம்ம. அப்போ நீங்கள் தமிழ் நீங்கள் தமிழர் கிடையாது, அதனால் அவங்களுக்கு வந்து தமிழ் மேலே வந்து பொறாமை, தமிழ் மேலே வந்து வைத்தெரிச்சல், தமிழ் வளரக்கூடாதுங்கிறதுக்காக உங்களோட வாடகை வாயை வச்சு மீடியாவை வச்சு உங்களுக்கு என்றைக்கெல்லாம் வந்து உங்கள் அரசாங்கத்துக்கு மேலே மக்களுக்கு வந்து அதிருப்தி வருதோ அன்னைக்கெல்லாம் இந்த இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்பு. ஏன்னா இந்த இது வந்து இந்திய எங்கேயுமே அதில் துணிக்கல, இந்திங்கிற வார்த்தையே கிடையாது. நீங்களா ஒரு விஷயத்தை இட்டு கட்டி நீங்களா ஒரு விஷயத்தை உருவாக்கி நெரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸோ நிச்சயமாக இதுக்கெல்லாம் வந்துட்டு மக்கள் பாடம் போட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ தமிழக மக்கள் வந்து மிக தெளிவாக இருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் மும்மொழி கொள்கைகள் வேணுன்றாங்க மக்கள்கிட்ட. மக்கள்கிட்ட நம்ம போய் பார்க்கும்போது நம்ம மீடியாவில் வந்து இவங்களோட எல்லக்கை மீடியாக்களை வச்சு இவங்க ஆட்களாக பேச வச்சு சும்மா வந்து செட் பண்ணுறாங்க வழியா. நீங்களே வந்து ஒரு கேமரா எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கிராமப்புறத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். என் பிள்ளை எல்லா மொழியும் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன், என்னால் தான் கற்றுக்க முடியல, பிள்ளைங்க கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு முஸ்லீம் ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க, மூணாவது மொழியாக அவங்க உருது எடுத்து படிக்கலையா? நீ அதை போய் தடை வச்சிருக்கியா? இப்போ நாயுடு சமுதாய மக்கள், ரெட்டியார் சமுதாய மக்கள், செட்டியார் சமுதாய மக்கள் இருக்கு. அந்த சொல்லப்போனால் தமிழகத்தில் ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து தெலுங்கு பேசுகிற மக்கள் இருக்காங்க.
அவங்க வந்து தெலுங்கு தாய்மொழியாக எடுத்து படிக்கிறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க, அவங்க தமிழை எடுத்து படிக்கணும்ல. அப்போ அவங்களுக்கு மும்மொழி கல்வி திட்டம் இருந்தால் தானே தமிழ் எடுத்து படிப்பாங்க. டெல்லியில் தமிழ் தமிழர் இருக்காங்க, பஞ்சாப்ல தமிழர் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் தமிழர் இருக்காங்கல்ல. அப்போ அவனுக்கு அரசாங்கமே வந்துட்டு தமிழை படிக்கிறதுக்கான, பிள்ளைங்களுக்கு தமிழை படிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும்ல. அப்போ நீ வந்து தமிழை அழிக்க பார்க்குற, அதுதான் உன்னோட தமிழ் மேலே இருக்க உன்னோட காழ்ப்புணர்ச்சி தான் வந்து நீ மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்கு. அதான் விஷயம்.
இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த மும்மொழி கொள்கை, அந்த எதிர்ப்பு, தேசிய கல்விக் கொள்கை எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கம் எது கொண்டு வந்தாலும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா திமுகவோட நிலைப்பாடாக நம்ம பார்க்குறோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு, அதில் வந்து அதில் தமிழகத்துக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து நடத்தி வருகிறார். அதெல்லாம்
இது ஒரு நாடகம். அண்ணாமலை நாங்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசை குறை சொல்கிறதுக்காகவும் பிரதமரை திட்டுறதுக்காக கூட்டப்பட்ட ஒரு நாடகம். இதில் வந்து எந்த amit shah உள்துறை அமைச்சர் வந்து தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாரு, அப்படி எந்த ஒரு பாதிப்பும் வராது, இன்னைக்கு எந்த ஆணையம் ஆணையம் அப்படி வெளியிடலை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாரு. எத்தனை தொகுதியை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்களோ அத்தனை தொகுதிக்கான அந்த சராசரியோட தமிழகத்துக்கும் உயரும் தொகுதி. இதுதான் உண்மை. நிலப்பரப்பு அடிப்படையிலேயோ மக்கள் தொகை அடிப்படையிலையோ இது இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா சென்னையோட நிலப்பரப்பு எவ்வளோ இருக்குது, ஆனால் சென்னையில் எவ்வளோ சட்டமன்ற தொகுதி இருக்குது, அந்த மாதிரி தான் வந்து பார்லிமெண்ட் தொகுதியை வந்து அவங்க உருவாக்கும் எந்த ஒரு சூழலையும் தமிழகத்துக்கு வந்து இதில் பாதிப்பு வரதுக்கு வேலையே கிடையாது. வார பாதிப்பு வரவும் வராது. மூத்த தலைவர் லட்சராஜா கூட சொல்லியிருக்காரு, ஐம்பத்தி ரெண்டு தொகுதி வரைக்கும் நமக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போ தமிழகத்துக்கு எந்த நல்லதுமே நடக்கக்கூடாது. இப்படியே வந்து குறுநில மன்னர்களை வச்சு காலங்காலமாக அவங்களோட குடும்பத்துக்கு வந்து கொத்தடிமைகளாக எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு நீங்களே ஆட்சி அமைக்கணும். யாரையும் மக்களை சிந்திக்க விடக்கூடாது. யாராவது கேட்டாங்கன்னா அவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கரெக்ட் பண்ண பார்க்கறது, இல்லைன்னா வந்துட்டு போலீஸை விட்டு பயமுறுத்தி கேஸை போட்டு உள்ளே தள்ளி என்னென்ன பாதி அழிச்சாட்டியம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறீங்க. உங்கள் நாட்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? முடிஞ்சு கவுண்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை எலெக்ஷன்.
திமுகவுக்கு எதிரிகளே கிடையாது, எதிர்கட்சிகளே கிடையாது கனிமொழி சொல்றாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க வந்து சொல்றாங்க. ஆஹ் குறிப்பா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சியில மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாவே இருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் அவங்களோட வயித்தெரிச்சல்ல தான் இதெல்லாம் சொல்றாங்க, அங்க இது நடந்துச்சு இது நடந்துச்சு சொல்லி குற்றம் சொல்றதையே வந்து அவங்களோட இதா இருக்கு அப்படின்றாரு.
ஐயா எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னார், எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் அவையெல்லாம் பண்ணணும்னு கேட்டார். திமுக ஆட்சியில் மக்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்துட்டு நாட்டு நடப்பே தெரியாமல் முதலமைச்சரை வச்சிருக்காங்க பாரு.
மக்கள் தினம் தினம் வந்துட்டு செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. தினம் தினம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போனால் திரும்ப வந்து நம்ம பெண்கள் வந்து முழுசாக வருவாங்களா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெற்றவங்களும் வந்து அடியில் வடி மடியில் நெருப்பு கட்டிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து திமுகவில் மக்கள்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. திமுக ஆட்சியில் திமுகவுக்கு எதிரியே கிடையாதுன்னா எதிரிங்கிறது வந்து ஐடியாலஜி எதிரி தான் எதிரியாக நாங்கள் பார்க்குறோம். அதாவது சித்தாந்த எதிரிகளை தான் எதிரிகளை பார்க்குறோம். திமுகவுக்கு சித்தாந்தமே கிடையாது. அப்போ உங்களை எதிரியாக பார்க்கவே முடியாது. அவங்க சொல்கிறது ஒரு வகையில் உண்மைதான். நம்ம வந்து ஒரு தனிநபர் வந்து திமுகவில் இருக்க ஒரு தனிநபரோ அதிமுகவில் இருக்க தனிநபரோ மற்ற கட்சியில் இருக்க ஒரு தனிநபரோ நமக்கு எதிரி கிடையாது. எதிரிங்கிறது ஒரு கொள்கை. கொள்கையே இல்லாத ஒரு கட்சி தானே திமுக. எந்த கொள்கையில நீங்கள் உறுதியாக இருந்தீங்க? நீங்கள் ஈவேரா கொள்கையில முதல்ல உறுதியாக இருந்தீங்களா? நீங்கள் இந்திய எதிர்ப்பு கொள்கையில உறுதியாக இருந்தீங்களா? இல்லை இந்திய எதிர்ப்பு கொள்கையில உறுதியாக இருந்தீங்களா? எந்த கொள்கையிலையாவது நீங்கள் உறுதியாக இருந்தீங்களா? கொள்கையவே வந்துட்டு மா அடிக்கடி மாற்றிக்கிற கொள்கையாக கொண்ட கட்சி தானே திமுக. நீங்களா சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதான், எங்களுக்கு எதிரியே இல்லை, எங்களுக்கு எதிரியே இல்லை, எங்களுக்கு எதிரியே. பூனை கண்ணை மூணா பூனை பூனை கைட்டு போன கதை தான் திமுக. ஆட்சி இந்த கவுண்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு வருஷம் தான் இவங்களோட ஆட்சி என்ன போட்டுக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக மக்கள் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுட்ருவாங்க கோபாலபுரம் பொறுத்த வரைக்கும்.
புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிறார் விஜய் அவர்கள். சொல்லப்போனால் ஒரு வருடம் நிறைவடைந்துவிட்டது. அவங்க கட்சிக்கு இப்போ மாற்றுக் கட்சியில இருந்தெல்லாம் படையெடுக்க தொடங்கிட்டார். குறிப்பாக நாம் தமிழர்ல இருந்தெல்லாம் அந்த கட்சிக்கு அதிகமாக போய் போயிட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைப்பாரா, அந்த மாதிரியெல்லாம் கேள்விகள்லாம் வைக்கப்படுகிறது. விஜய் அவர்களின் அரசியல் வருகையும் அவரோட நடவடிக்கைகளையும் நீங்கள்
பிரதர், அது அரசியல் வந்து பிரதர், அரசியல் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னா அவங்களோட கொள்கையில தீர்க்கமாக இருக்கணும். கொள்கையை கடன் வாங்கக்கூடாது. இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே இவரோட கொள்கையை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சாம்பிள், மத்திய அரசுன்னு சொல்லி தான் அஞ்சு வருடம் முன்பு வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. திமுக உள்ளிட்ட திமுகவில் இருக்க அமைச்சர்கள் எத்தனையோ அமைச்சர்கள் மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியை வந்து இனிமேல் ஆட்சியிலிருந்து அகற்றவே முடியாது, தொடர்ந்து அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்கிற விஷயம் வந்ததுக்கு அப்புறம் ஒன்றிய அரசுன்னு சொன்னாங்க. விஜய் வந்தவங்க அந்த ஒன்றியத்தை கடன் வாங்கினார். இது எப்படி சரியான பார்வையா இருக்கும்? ஒன்றியத்தை கடன் வாங்குறாரு, சம்மந்தம் இல்லாம சம்மந்தமே இல்லாம நீட்டுக்கு எதிரான விஷயங்கிறார். திமுகவோட அந்த விஷயத்தை பூரா நீ பேசுறதுக்கு நீ எதுக்கு தனியாக கட்சி ஆரம்பிக்கிற? அப்ப திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுலாம் வந்துட்டு ஒரு சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போயிடக்கூடாது, அதை பிரிக்கணுங்கிறதுக்காக திமுகவோட பி டீம் தான் விஜய்னு நான் பார்க்குறேன். சும்மா வந்து திமுக சொல்லிட்டு இருக்காங்க அவங்களோட பி டீம் விஜய் இவங்களோட பி டீம் விஜய், அதெல்லாம் கிடையாது. திமுகவுக்கு இன்னைக்கு எதிர்ப்பு இருக்கிறது எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? மக்கள்கிட்ட எல்லாருமே எதிர்ப்பு இருக்குங்களா? இந்த திமுகவோட எதிர்ப்பு ஓட்டு ஒரு சேர வந்து எதிர்த்தரப்புக்கு போயிடக்கூடாது, தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கட்டும் அதிமுக கூட்டணியாக இந்த மாதிரி போயிடக்கூடாது, அதை பிரிக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் விஜய் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திரைமுகம் வந்து சினிமா தமிழ்நாட்டில் வந்து எப்பயுமே இருக்கிற ஒன்று தான். உச்ச நட்சத்திரமாக இருந்தார் விஜய். அதனால வந்து அவர் பார்க்கறது அடுத்து கூட்டம் கூட்டம் அவரும் வந்து ஒர்க் ஃப்ரம் பொலிட்டிக்கல் பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒன்றும் கிரவுண்டுக்கு வந்து பாலிடிக்ஸ் வரைக்கும் பண்ணல, ப்ரெஸ்ஸை சந்திக்கல. ஒவ்வொரு பிரச்சனையும் அண்ணாமலை வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. மக்களோட நின்று ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணியிருக்காரு, அரெஸ்ட் ஆயிருக்காரு. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டாவது வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு வருஷம் முடிச்சு ரெண்டாவது வருஷம் ஆயிடுச்சுங்க. எந்த மக்கள் பிரச்சனைக்கு நைட்டு போய் நின்றுருக்காரு? ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனைக்கு போய் நின்றுருக்காரா? பரந்தூர் விமான நிலையத்துக்கு போனாங்கிறாரு, ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு போனாங்கிறாரு. நீ என்ன ஆக்கப்பூர்வமான விஷயத்தை அவர் சொல்லியிருக்க பரந்தூர் விமான நிலையத்தில் போயிட்டு? அந்த விமான நிலையம் வந்து பரந்தூர்ல வரணுமா வேற எங்கேயாவது வரணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது தமிழக அரசு. அதுக்கு நீ என்ன ஐடியா சொல்லியிருக்க? அது மட்டும் தான் பிரச்சனையா? வேங்க வயலில் இவ்வளோ வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, இந்த குற்றவாளி கண்டுபிடிச்சாங்களா? அதை பற்றி வந்து இன்ன வரைக்கும் போயிருக்காரா? அங்கே போய் பார்த்துருக்காரா, பேசியிருக்காரா? சினிமாவில் பாட்டு பாடி நடிச்சிட்டா போதுமா? எந்த அரசியல் அறிவும் இல்லாத நபர் தான் வந்து நடிகர் விஜய். எந்த ஒரு கொள்கையும் அவர்கிட்ட தீர்க்கமான கொள்கையும் கிடையாது, எந்த கொள்கையுமே கிடையாது. அஞ்சு நிமிஷம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுங்க, நீங்கள் போய் அஞ்சு நிமிஷம் கேள்வி கேளுங்க, விஜய் வேர்த்து கொட்டி மேக்கப்லாம் கலைஞ்சிடும், வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் கொள்கை இல்லாத ஒரு கட்சி தான் விஜய் கட்சி. இன்னும் சொல்லப்போனால் அதுவும் கூட பார்த்தீங்கன்னா திமுகவோட பி டீமு சி டீமு தான் அதுவும் கூட.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி தம்பி, வாய்ப்பு நன்றி.